ரைட், ஆண்டி வந்து அப்பம் பிச்சுட்டா, வைக்கு கிட்ட கொண்டு போக போறா, இதோ வச்சுட்டா. ரைட், எப்படி இருக்கண்டி அப்பம்?
நல்ல டேஸ்டா இருக்கு.
இப்ப பிரான்ஸ்ல ஜெர்மன்ல எப்படி அப்பம் சாப்பிட்டு இருக்கிறீங்களா?
இப்படி சாப்பிட கொஞ்சம் வித்தியாசம், கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம்.
வித்தியாசம் இருக்கு. வணக்கம் சொந்தங்களே, கொடிகாமம் நட்சத்திர மகால் திருமண மண்டபத்தின் உரிமையாளர். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நலம் நல்லா இருக்கிறோம்.
அடிக்கடி யாழ்ப்பாணம் வந்து போய்க்குள்ள புதுசா ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
இந்த முறை நல்ல ஒரு ஆக்களை பிடிச்சிருக்கிறோம், நல்ல வடிவா செய்கிறோம் அப்படின்னு சொல்லி உறுதி அளிச்சிருக்கிறோம்.
கண்டிப்பா என்ன விஷயம்னு சொல்லி நாங்கள் நேரடியாக வந்து விஷயத்துல காட்டல எங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து என்னன்னு சொன்ன நண்பர்களே, கொடிகாமம் நட்சத்திர மகால் வந்து ஈவினிங் நாலு மணிலிருந்து எட்டு மணி வரைக்கும் சுட சுட அப்பம், சுவையான அப்பம் வந்து உங்களுக்கு தயாரிச்சு கொடுக்க போறாங்க. அப்பம் அறிமுகப்படுத்துற இந்த நாளே ஏராளமானவர்கள் வந்து அப்பம் சாப்பிட்றதுக்காக, அப்பம் வாங்குறதுக்காக வேன்ல எல்லாம் வராங்க.
அப்பம் வாங்குறதுக்கு நான் மேலே வரைக்கும்.
ரைட், சந்தோஷம். எப்படி இந்த அப்பம் ஆரம்பிக்கிற ஐடியா அப்படி உங்களுக்கு வந்துச்சு? இந்த மாதிரி?
ஓ, நாங்கள் வந்து என்ன எல்லாரும் செய்கிற மாதிரி தான் கொஞ்சம் வித்தியாசமான செய்ய வந்து யோசிச்சோம். இங்கே பார்த்து இப்போ வெளிநாடுலேருந்து சுற்றுலாக்கு வராக்களுக்கு இந்த அப்பம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விருப்பமான உணவாக இருக்குது. அப்போ அதை இருக்கா செய்வா அப்படின்னு வலிக்கிட்டு இருக்கிறோம். இது நல்ல அமையும் என்று எதிர்பார்க்கிறோம். வெள்ளி தவிர்த்த ஏனைய நாட்களில் நாலு மணி தொடக்கம் எட்டு மணி வரை இங்கே அப்பத்தை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம்.
ரைட், என்ன மாதிரி விலையில சார் வந்து கொடுக்குறீங்க? ஒரு சொல்லி அப்பம் வந்து என்ன மாதிரி?
விலை வந்து நாங்கள் ஆரம்பம் தானே மலிவாக தான் கொடுக்குறோம். பிளேனப்பம் ஐம்பது ரூபாய், பாலப்பம் அறுபது ரூபாய், முட்டையப்பம் ஒன்பது ரூபாய்.
அப்பம் சுடுற ஆண்டி வந்து இவங்க தான். அப்பம் ரெடியா இருக்கு, சுட சுட நல்ல மலிவா வந்து நீங்க கொடிகாம நட்சத்திர மகால ஏ ஒன்பது வீதியால போய் வரைக்குள்ள நின்று சாப்பிட்டு நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்கு பாருங்க. இந்த மண்டபத்துல திருமண நிகழ்வுகள், சுப நிகழ்வுகள் மட்டும் இல்லாம எல்லா விதமான விஷயங்களையும் நீங்க சிறப்பா பெற்றுக் கொள்ளலாம். வந்து ஓய்வு நேரத்தை கழிக்கக்கூடிய வகையில பசுமையான சூழல் எல்லாம் இங்க அமைஞ்சிருக்கு. எல்லாமும் சிறப்பாக கொடிகாம நட்சத்திர மகால் இருக்கு. அதோட அப்பமும் சுட்டு கொடுக்குறாங்க. இன்னும் வாய்க்கு சுவையான அப்பத்தை சாப்பிட்டு கொண்டே சந்தோஷமாக இந்த பொழுதை கழிக்கலாம். என்ன பேர்?
என்னுடைய பேர் ரவீந்திரன்.
ரவீந்திரன் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமாக இருக்கிறோம்.
எப்படி இருந்துச்சு கொடிகாம நட்சத்திர மகால் அப்பம் சாப்பிட்டீங்களா?
அப்பம் சாப்பிட்டு பார்த்தோம், நல்ல சுவையாக இருந்தது.
ஓகே,
நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்கோ.
கண்டிப்பா கண்டிப்பா. எங்க இருக்கிறீங்க நீங்க?
நாங்கள் ஜேர்மனில இருந்து வந்திருக்கிறோம்.
ஜெர்மன்ல இருந்து வந்திருக்கிறீங்க.
ஆ, நன்றி நன்றி உங்களுக்கு.
நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொடிகாமம் நட்சத்திர மகால் சிறப்பான முறையில் சுப நிகழ்வுகளுக்கு மட்டுமல்ல சுவையான உணவு வகைகளையும் சிறப்பான முறையில் உங்களுக்கு வழங்குகிறது. நட்சத்திரா ரெஸ்டாரண்ட் ஊடாக நீங்கள் சகல விதமான உணவு வகைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது அறிமுகமாக இருக்கும் அப்பம் கூட உங்களுக்கு சுவையான ஒரு உணவாக அமையப்பெறுகிறது. வெள்ளிக்கிழமை தவிர மற்ற நாட்கள் எல்லா நாளும் மாலை நான்கு மணியிலிருந்து நீங்கள் அப்பத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அறிவித்திருக்கின்றார்கள் மிக மலிவான விலையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திக்கலாம். இணைந்திருங்கள் மண்வாசனையோடு.